ஆத்மா நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். முதலில் நமது குரு பிரம்மரிஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் ஸ்வர்ணமாலா பத்ரி மேடம் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு இந்த அற்புதமான தியானத்தையும் ஞானத்தையும் கொடுத்தவர்கள் அவர்கள் தானே. சோ அவர்களுக்கு முதல் வணக்கம். அண்ட் அதே விதமாக உங்கள் அனைவரையும் காலை மலர் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன் மாஸ்டர்ஸ். ஒவ்வொரு நாளும் நாம அற்புதமான ஞானத்தையும் தியானத்தையும் செய்து கொண்டும் பெற்றுக்கொண்டும் வருகிறோம். ஏனென்றால் இந்த ஞானம் என்பது நமக்கு மிகவும் அவசியம். அதன் வழியில் நாம் ஒவ்வொரு நாளும் பத்ரிஜி அவர்களின் ஞானமும் திருமூலர் கொடுத்த திருமந்திரத்தையும் நாம் தெரிந்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள இருக்கும் ஞானம் பத்ரிஜி அவர் கொடுத்தது என்னவென்றால், சதானந்த யோகி அவர்களை பற்றி கூறியிருக்கிறார். அவர் வந்து பத்ரிஜி அவருடைய குரு. சோ இன்னைக்கு நாம அதை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். உங்களுக்கு விசிபிள் கிளியரா இருக்குங்களா? சதானந்த யோகி அவர்கள், Sadananda Yogi Kurnool Swamiji would tell us many stories. Once he was with many people near Atmakur, Kurnool district in the Srisailam forest area. Two tigers came and people ran helter-skelter. And later Swamiji told the people, why did you run? They were yogis. They just came to talk to me. Kurnool Swamiji would quote extensively from Shivarama Dikshita's philosophy. Kurnool Swamiji said, do not desire anything in particular. However, whatever comes to you without any praying for it, accept it. When you are losing something, do not lament. When you are getting something, do not be overly attached. Kurnool Swamiji told he saw Vivekananda as a youth. What a guy he was. He commented on that youth. Kurnool Swamiji told us he was from Arabia, stayed in Himalayas and toured all of India, finally came to Kurnool in the year 1975. The same year, I also went to Kurnool as I was posted there when I joined Kurnool Fertilizers Limited, Patriji. இதனுடைய தமிழாக்கம், சதானந்த யோகி அவர்கள், கர்னூல் சுவாமிஜி எங்களுக்கு பல கதைகள் சொல்வார். ஒரு முறை அவர் கர்னூல் மாவட்டத்தின் ஆத்மகூர் அருகே ஸ்ரீசைலம் வனப்பகுதியில் பலருடன் இருந்தபோது இரண்டு புலிகள் வந்தன. மக்கள் அனைவரும் தலை தறிக்க ஓடினர். பின்னர் சுவாமிஜி மக்களிடம், நீங்கள் ஏன் ஓடினீர்கள் என்று அவர்கள் யோகிகள், அவர்கள் என்னிடம் பேச வந்தார்கள் என்று கூறினார். கர்னூல் சுவாமிஜி சிவராம தீட்சிதரின் தத்துவத்திலிருந்து விரிவாக மேற்கோள்கள் காட்டுவார்.
கர்னூல் சுவாமிஜி கூறினார், குறிப்பாக எதையும் விரும்பாதே, இருப்பினும் எதையும் பிரார்த்தனை செய்யாமல் உனக்கு எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள். நீங்கள் எதையாவது இழக்கும் போது புலம்பாதே, நீங்கள் எதையாவது பெறும்போது அதிகமாக பற்றுக்கொள்ளாதே. கர்னூல் சுவாமிஜி விவேகானந்தரை ஒரு இளைஞனாக பார்த்ததாக கூறினார். அவர் என்ன ஒரு இளைஞன் என்று அவர் அந்த இளைஞனை பற்றி கருத்து தெரிவித்தார். கர்னூல் சுவாமிஜி எங்களிடம் தான் அரேபியாவைச் சேர்ந்தவர் என்றும் இமயமலையில் தங்கி இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இறுதியாக 1975ஆம் ஆண்டு கர்னூலுக்கு வந்ததாகவும் கூறினார். அதே ஆண்டு தான் கோரமண்டல் உர நிறுவனத்தில் சேர்ந்த போது கர்னூலுக்கு பணிமார்த்தமாட்டால் நானும் அங்கு சென்றடைந்தேன் பத்ரிஜி. சோ இது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு பத்ரி சாரோடைய இன்றைய தகவல். நாம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் நம்மளுடைய குரு யாருன்னு நமக்கு தெரியும், சதானந்த யோகி பத்ரிஜி அவர்கள். அவருக்கு குரு வந்து சதானந்த யோகி அவர்கள், அப்படித்தானே? சோ அந்த குருவை பற்றி அவரு இன்னைக்கு நமக்கு தெரிவிக்கிறார். இதுக்கு முன்னாடியும் நமக்கு சில விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர் நமக்கு என்ன சொல்லியிருக்காரு இதன் வாயிலாக அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சதானந்த யோகி அவர்கள் முக்கியமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா, அவர் வந்து சொல்றாரு என்ன, அவர் நிறைய கதைகள் சொல்வாராம். அவர் வந்து இந்த பலரோட வந்து இதுக்கு போகும்போது ஃபாரஸ்ட்ல ஸ்ரீசைலம் ட்ரெக்கிங்ல போகும் பொழுது அவர் சொன்னாராம், நீ ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் போயிட்டு இருந்தாங்க. அப்ப வந்து சடனா புலிகள் வந்துருச்சு. அந்த புலிகள் வரும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க வந்து எல்லாருமே நம்ம ஒரு புலிய பார்த்தோம்னா எப்படி ஓடுவோம், தலை தெறிக்க தானே ஓடுவோம். அவங்களும் எல்லாரும் தலை தெறிச்சு ஓட ஆரம்பிச்சாங்க. அப்ப அவங்க பத்ரிஜி குரு கேட்டாராம், நீங்க ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அவர் சொன்னார், ஐயோ புலிகளை பார்த்தா நாம ஏன் ஓடாம எப்படி இருக்க முடியும், ஐயோ அவங்க எல்லாம் வந்து என்னுடைய பேச வந்தாங்க அவங்க அப்படின்னு சொன்னாராம். பேச வந்தாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், குரு மனுஷங்க தான் பேச வருவாங்க. ஆனா இங்க பாருங்க, ஒரு விலங்கினம் கூட நம்மள பேசுறதுக்கு, நம்ம கூட பேசுறதுக்காக நம்ம கிட்ட வரும். நாம பார்த்திருக்கோம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில நம்ம கூட காகம் பேசுறது, இல்லைன்னா நாய் பேசுறது, பூனை பேசுறது, இதெல்லாமே நம்ம பார்த்திருப்போம். ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த குரு கிட்ட அந்த காட்டு, ஏன்னா அவங்க ட்ரெக்கிங் போயிருக்காங்க. அப்ப வந்து அந்த ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ள போகும் பொழுது அங்க புலி வந்து இவர் கூட பேச வந்திருக்கு அப்படின்னு. அதே மாதிரி அவர் வந்து நார்மலா எப்பவுமே வந்து யாருடைய கதைகளை நிறைய சொல்லுவாரு, எந்த புத்தகத்துல இருந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சிவராம தீட்சிதர் அவர் எழுதிய புத்தகங்கள்ல இருந்து தத்துவத்துல இருந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருப்பாரு சதானந்த யோகி அவர்கள். இப்ப நமக்கு பார்த்தோம்னா சார் வந்து நமக்கு பல புத்தகங்கள்ல இருந்து சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய குரு மெயினா இந்த புத்தகத்துல இருந்து அவருக்கு எல்லா விஷயங்களும் சொல்லுவாராம். முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, நீ எதையுமே விரும்பாத அப்படி நீ உனக்கு ஒரு விஷயம் யூனிவர்ஸ் கிட்ட இருந்து வருது அப்படின்னு சொன்னா அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நமக்கு சரியானதா இருக்கும், அதை அப்படியே ஏற்றுக்கொள். எதையுமே நீ இதுதான் வேணும் அப்படின்னு விரும்பாத அப்படின்னு சொல்றாரு. பிரார்த்தனை செய்யும் பொழுதும் சரி, நம்ம இது படிச்சிருக்கோம்ல, நாம இதை விரும்பணும் அப்படின்னு நம்ம விரும்பக்கூடாது. எது வந்தாலும் நம்ம வழியில நாம அதை ஏத்து நம்ம முன்னடந்து நடந்து செல்லணும் அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அததான் அவர் ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்காரு. அவருடைய குரு சொன்ன விஷயம் இது ஒன்று. அதே மாதிரி அதே எதையாவது நீ இழக்கும் பொழுதும் அந்த இழப்பை வந்து நீ ரொம்ப பற்று வச்சுக்கிட்டு ரொம்ப கவலைப்படக்கூடாது. உன்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னா அதை விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ புலம்ப கூடாது. மெயினா நம்ம இழக்கும் போது நம்ம என்ன சொல்றோம், புலம்புறோம். ஆனா இங்க வந்து புலம்ப கூடாது. அதே மாதிரி கர்னூல் சுவாமிஜி அவர்கள் இன்னொரு அற்புதமான விஷயத்தையும் சொல்லியிருக்கார். விவேகானந்தரை பத்தி சொல்லியிருக்கார். அவர் வந்து என்ன ஒரு இளைஞர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாத்தீங்களா, நம்ம எல்லாருமே விவேகானந்தரை பார்த்திருக்கோம், எவ்வளவு கிரேட் மாஸ்டர். அவர் வந்து வெஸ்டுக்கு போயிட்டு பல அண்ட நாடுகளுக்கு போயிட்டு இந்த தியானத்தை பத்தி எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்னு நமக்காக இந்த விஷயங்கள் எல்லாம் அவரை பத்தி கூட அவர் சொல்லியிருக்காரு. என்ன ஒரு உன்னதமான இளைஞர் அவர் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி அவரை பத்தியும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா நமக்கு சதானந்த யோகியாவை தான் தெரியும் இல்லையா, அவரை பத்தி நமக்கு எதுவுமே தெரியாது. சதானந்த யோகியை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தான் வந்து ஒரு அரேபிய நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் இமயமலையெல்லாம் சுற்றி திரிஞ்சிட்டு ஃபைனலா வந்து கர்னூலுக்கு வந்திருக்காரு. எப்போ 1975ஆம் ஆண்டு. அதே நேரத்துலதான் நம்ம பத்ரி சார் எங்கிருந்தோ கர்னூலுக்கு போஸ்டிங் கிடைச்சு அந்த கர்னூலுக்கு வந்திருக்காரு. ஃபர்டிலைசர் கம்பெனில ஜாப் பண்ணாருன்னு நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. அந்த ஃபர்டிலைசர் கம்பெனிக்கு சேம் இயர் கர்னூலுக்கு அவரும் வந்திருக்காரு. பாருங்களேன், டிசைன் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன நினைக்கிறோம், யதார்த்தமா நாம அந்த இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னு நாம நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே யதார்த்தம் அப்படின்றது அது கிடையாது, எல்லாமே டிசைனிங் தான். கரெக்டா அந்த சுவாமிஜி கூட பாருங்க, அரேபியா நாடு எங்க இருக்கு, ஹிமாலயாஸ் எல்லாமே சுற்றி முடிச்சுட்டு ஃபைனலா அவர் வந்து நம்ம ஊருக்கு கர்னூலுக்கு வந்திருக்காரு. அதே நேரத்துல நமக்கு குரு பத்ரி சாரும் அந்த நேரத்துல கர்னூலுக்கு டிரான்ஸ்பர் ஆகி போயிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன நடந்தது, அவருக்கு எங்க இருந்தெல்லாம் புத்தகங்கள் கிடைச்சது, எந்த புத்தகங்கள் எல்லாம் படிச்சாரு அப்படின்ற விஷயங்களை நாம விரிவா பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஃபைனலா அப்போ இந்த மாஸ்டரை மீட் பண்ணி அவர்கிட்ட இருக்கிற ஞானத்தையும் அவர் பெற்றுக்கொண்டே வந்து இந்த புத்தகங்கள் எல்லாமே படிக்கும் பொழுது அவருக்கு அந்த என்லைட்டன்மெண்ட் அப்படின்றது நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் அவர் நமக்கு சொல்லியிருக்காரு. சோ இதுதான் மாஸ்டர்ஸ் சதானந்த யோகிய பற்றி. அவர் எப்படி அவரோட யாரெல்லாம் பேச வந்தாங்க, மனிதர்கள் மட்டும் இல்ல, தொடர்பு கொள்றதுக்கு ஒரு ரிஷிகள், முனிகள், உன்னதமான ஆசான்கள் கிட்ட எல்லா விலங்கினங்களும் சரி, பறவை இனங்களும் சரி, எல்லாமே ஒவ்வொரு ஜீவராசியுமே சரி, மனிதர்கள் மட்டும் இல்ல, எல்லா ஜீவராசிகளும் அவங்க கூட பேச சம்பாஷிப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம கடவுள்கள் கிட்ட நம்ம பார்த்திருக்கோம், அவங்க கதைகளை நம்ம கேட்டிருக்கோம். ஆனா அதே மாதிரிதான் இந்த யோகிகள் சாய்பாபாவுடைய கதைகள்ல கூட நம்ம பார்த்திருக்கோம். அந்த ஒரு குதிரை வர்றதும் இதெல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். அதே மாதிரிதான் இந்த சதானந்த யோகி அவர்கள் கிட்ட புலிகள் வந்து பேசியிருக்கு. அவர் வந்து எவ்வளவு அற்புதமான விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்கார். ஸோ இன்னையில இருந்து நாம வந்து நமக்கு எது கிடைச்சாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நாம முன்னேறி போகணும். நாம விரும்பி எதையும் அக்செப்ட் பண்ண நாம கேட்க கூடாது. அது வர்றதை தானா நாம அக்செப்ட் பண்ணிட்டு நாம அதை வழி நடத்தி செல்லணும். அதே மாதிரி நம்ம கிட்ட இருந்து விட்டு போறதை வச்சு நம்ம புலம்ப கூடாது. ஐயோ நான் அதை தொலைச்சிட்டேனே அப்படின்னு நாம புலம்ப கூடாது அப்படின்றத அழகா சொல்லியிருக்காரு இன்னைக்கு. சோ நாம இன்னைக்கு இதை ஃபாலோ பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததா நமக்கு திருமந்திரத்துல நமக்கு என்ன திருமூலர் கொடுக்க தயாரா இருக்காருன்னு பார்க்கலாம். நம்ம கிரகலட்சுமி மேடம் ஒவ்வொரு நாளுமே நமக்கு ரொம்ப அற்புதமான விஷயங்களை நமக்கு ஷேர் பண்றாங்க இந்த திருமந்திரத்தின் வாயிலாக.
காலை தியான மலர் நிகழ்ச்சியில நம்ம தினம் தினம் சந்திச்சிட்டு இருக்கோம். தினம் ஒரு மந்திரம். மந்திரங்களுக்கு எப்பயுமே சக்தி உண்டு. அது தினம் தினம் கேட்டா நமக்கு அந்த ஆற்றல் கிடைக்கலாம் இல்லையா? மந்திரத்தை மந்திரமா பார்க்காம அதனோட பொருளையும் சேர்த்து பார்க்கறது இன்னும் ஒரு ஆனந்தமா இருக்கு. இன்றைக்கான தலைப்பை பார்க்கலாம். ஞான தாமரை. எல்லாருக்கும் ஒரு ஆசை இல்லையா? ஞானம் கிடைக்கணும், அறிவு எது, ஞானம் எது, நிறைய தேடுதல் உள்ளவங்க தான் இந்த பாதையில நம்ம இருக்கோம். தாமரை பூவை பத்தி நிறைய சொல்லுவாங்க. தாமரை வந்து தண்ணியிலே இருக்கும், சகதியிலே இருக்கும், ஆனா அது மேல எதுவுமே ஒட்டாது. அதனால நிறைய ஆன்மீக இதுல வந்து தாமரை வந்து ஒரு குறியீடா இருக்கு. தாமரை மலர் மேல கடவுளை வைக்கிறது, தாமரை மலர் மாதிரி நம்ம சகஸ்ரா வந்து 1000 இதழ் கொண்ட தாமரைன்றாங்க. அந்த தாமரை மலருக்கு அவ்வளோ ஒரு அற்புதம் இருக்கு. அது முளைக்கிற இடம் சகதியா இருக்கு, ஒரு சேரா இருக்கு. ஆனா அது மேல அது எதுவுமே ஒட்டலை. அது மேல அள்ளி நீங்க வாரி கொட்டினாலும் அது மேல ஒட்டலை. அப்ப அந்த தாமரை மலரோட சக்தியை நம்ம பார்த்துக்கிட்டோம்னா அதே போல நம்மளும் இருக்கணும். அது சூரியன் வரும்போது மலரும்னு வேற சொல்லுவாங்க இல்லையா? அப்ப நமக்கு அந்த ஞானம் கிடைக்கும் போது உள்ள இருக்க தாமரை மலர்ற மாதிரி இருக்கு இல்லையா? சரி, இந்த பாடலை இப்ப பார்க்கலாம்.
பாரில்லை நீர் இல்லை பங்கயம் ஒன்றுண்டு, தாரில்லை வேரில்லை தாமரை பூத்தது, ஊரில்லை காணும் ஒளியது ஒன்று, கீழ் இல்லை மேல் இல்லை கேள்வியில் பூவே அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அழகான பாடல். பாரில்லை, பார்னா என்ன? இந்த உலகத்துக்கு பார்னு ஒரு பேர் உண்டு இல்லையா? பாரதம் சொல்றோம் நம்ம. பாரதத்துக்கே வந்து இந்த பாருன்ற அர்த்தம், பார்னா உலகம்னு அர்த்தம். அந்த காலத்துல பாரதம் மட்டும்தான் இருந்தது, பூமியில வந்து இந்தியா மட்டும்தான் இருக்குன்னு நம்ம நம்பணும், யாருக்கும் தெரியாது. அதனால இதுவே பாரதம் நம்ம பேர் வச்சுக்கிட்டோம், இதான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டோம். இமயமலையோட முடிஞ்சு போயிடுச்சு, அதுக்கப்புறம் தாண்டி உலகம் இல்லை நமக்கு தெரியல அப்போ. அதனால பார் அப்படின்னா உலகம். உலகத்துல என்ன இருக்கு? முக்கியமா நிலம். இங்க நிலம் இல்லைங்கிறார். நிலம் இல்லை, நீர் இல்லை, ஆனா பங்கயம் ஒன்று உண்டாம். சாதாரணமா ஒரு பூ பூக்கணும்னா முதல்ல பூமியில நிலம் இருக்கணும், விதை போடுறதுக்கு தண்ணி ஊத்தணும், அப்பதானே பூ பூக்கும். ஒரு பூ மலர் வரும், இல்ல ஒரு செடி வரும். ஆனா இதுல பார் இல்லை, நிலமும் இல்லை, நீரும் இல்லை, ஆனா பூ மட்டும் இருக்கு. அழகா இருக்கு இல்லையா? தார் இல்லை, வேர் இல்லை, தாமரை பூத்தது அப்படிங்கிறார். தார்னா என்ன? மொட்டு. ஒரு பூ பூக்கறதுக்கு முன்னாடி மொட்டா இருக்கணும் இல்லையா? அது மொட்டுக்களாவும் கூட இல்லையா, அதுக்கு வேரும் இல்லையா. எங்கிருந்து வருதுன்ற ஒரு வேர் நம்ம சொல்லுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரு பயம்னா கூட அந்த காரணத்தை பாருங்க, ரூட் காசை பாருங்க, வேரை பாருங்கன்னு அடிக்கடி சொல்லுவோம். ஆனா இதுல வேரே கிடையாதுன்றாங்க. அது எங்கிருந்து வந்தது? தண்ணியும் இல்லை, நிலமும் இல்லை, மொட்டாவும் இல்லை, வேரும் இல்லை, ஆனா தாமரை மட்டும் பூத்திருச்சான். ஊர் இல்லை. இங்க ஊர் நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? நம்ம அப்பயே சொன்னோம் இல்லையா, நம்ம வந்து பாரதம்னா இதுதான் உலகம் அப்படின்னு நம்ம நம்பணும். எதுக்காக? இதுதான் எல்லைன்னு நினைக்கிறோம். இது வரைக்கும் எல்லை, அதுக்கப்புறம் தெரியாது. இந்த கிணத்து தவளையை கேட்டா சொல்லுமா, கிணறு தான் கடலுக்கு போயிட்டு வந்துச்சான் ஒரு தவளை, கடல் ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்லிச்சான். கிணத்து தவளை கேட்டுச்சான், எவ்வளவு பெருசா இருக்க முடியும், இந்த கிணறை விடவா பெருசா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டுச்சான். ஏன்னா அதுக்கு எல்லை அவ்வளவுதான். நம்ம ஊர் இல்லை அப்படின்னா எல்லை இல்லை, அதுக்கு எல்லையே இல்லை. ஆனா காணும் ஒளியது ஒன்று உண்டு. எல்லை இல்லாதது ஒண்ணு, ஆனா அதனோட ஒளியை நம்மளால அறிஞ்சு கொள்ள முடியும். அது ஒரே ஒரு ஒளிதான். சத்தியம் ஞானம் எல்லாம் ஒன்றுதான். யார் யார் என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி. கீழில்லை மேல் இல்லை, அது கீழையும் இல்லை மேலையும் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, தொடக்கமும் இல்லை, அதுக்கு முடிவும் இல்லை. அப்படியும் இல்லாம என்னது அது? கேள்வியில் பூவே அப்படிங்கிறார். கேள்வியில் பூனா என்னது? கேள்வினா நம்மளோட ஞானம். இது ஞானத்தினால மட்டும் பூக்கிற பூ அது. அதுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. எவ்வளவு அழகா இல்லை. எதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லும் பொழுது எதெல்லாம் இருக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? பாருங்க, மறுபடியும் நிலம் இல்லை, நீர் இல்லை, ஆனா ஒரு பூ இருக்கு.
மொட்டாவும் இல்லை வேறாவும் இல்லை, ஆனா தாமரை பூத்துருச்சு. எல்லையே இல்லை அதுக்கு, ஆனா ஒரு ஒளி காணுது. எல்லை இல்லாத ஒளி எப்படி இருக்கும்? ஒரு ஒளின்னு வந்துட்டா பக்கத்துல ஒரு நிழல் வரும். நிழலே இல்லாத ஒளின்னு எடுத்துக்கலாம். அந்த ஒளிக்கு எந்த நிழலும் இல்லை, மொத்தமும் வியாபிச்சிருக்கு. அது ஒன்றே ஒன்று இருக்கு. அதற்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்னா உனக்கு ஞானம் இருக்கணும். அந்த ஞானத்துல பூக்கிற பூதான் ஞானத்தாமரை. அதுதான் கேள்வியில் பூவேன்றார். கேள்வினா நம்ம கேள்வி கேட்கறதுன்னு நினைக்கிறோம், அப்படி இல்லை. கேள்வி ஞானம்னு சொல்லுவாங்க தெரியுமா? அதாவது சில இதை வந்து நம்ம அனுபவிச்சு பார்க்கறது, சிலது வந்து ஒருத்தர் சொல்றதுல கேட்கறது, அந்த கேள்வி ஞானம். இங்க கேள்விங்கிறது ஞானத்தை தான் குறிக்குது. அந்த ஞானத்துல பூக்கக்கூடிய பூ தான் உண்மையான சகசரா. நம்மளோட ஏழாவது சக்கரத்துல இருக்க சகசரா அப்ப மட்டும்தான் பூக்குமா. பாடல் இன்னொருக்க பாப்போமா? பாரில்லை நீரில்லை பங்கயம் ஒன்றுண்டு, தாரில்லை வேரில்லை தாமரை பூத்தது, ஊரில்லை காணும் ஒளியது ஒன்று உண்டு. கண்டிப்பா இருக்கு. சில பேர் கேட்பாங்க, கடவுள் இருக்கா இல்லையா? எதுவுமே இல்லாம பிரபஞ்சம் உருவாயிருக்காது இல்லையா? கீழில்லை மேலில்லை, அதுக்கு ஆதியும் இல்லை அந்தமும் இல்லை. சிவனுடைய அடிமுடி காண முடியாத மாதிரி. கேள்வியில் பூவே, அந்த ஞான பூ அப்ப மட்டும்தான் பூக்குதுன்றாங்க. எல்லாருமே தியானம் பண்ணி அந்த பூவை நமக்குள்ள இருந்து மலர வச்சோம்னா, அந்த வேறில்லாத பூனா அது நம்மளோட தொடர்பு இல்லாதது. ஆனா அந்த பூ இருக்கு, அதை அறிஞ்சவங்க தான் அதை சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஞான பூவை நம்மளும் தியானம் பண்ணி காணலாம் மாஸ்டர்ஸ். இந்த அருமையான பாடலை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி. லைவ் கட் பண்ணிடலாம்ல?